நண்பர்களே, வழக்கமாக இந்த நினைவேந்தல் என்றால் நான் அவரோடு இருந்தபோது எனக்கு நேர்ந்த அனுபவங்களை, நான் இப்போது அவர் இல்லாத போது உணர்கிற இழப்புகளை பற்றி பேசுவதாக இருக்கிறது. அப்படியான சந்தர்ப்பங்களில் என்ன நடந்து விடுகிறது என்றால், இது பிரபஞ்சனுக்கான நினைவேந்தல் என்பதை விட எனக்கான நினைவேந்தலாக நானே சொல்வதாக ஆகிவிடக் கூடுகிற அபாயம் இருக்கிறது. அதை தவிர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன், முயற்சி செய்கிறேன். ஒரு முறை டிரைவின் உட்லண்ட்ஸில் அமர்ந்து கொண்டு நான், டாக்டர் கே எஸ் Prapanchan மூன்று பேரும் உட்கார்ந்து காஃபி சொல்கிறோம். அப்போது Prapanchan சொல்கிறார், மூன்று காஃபி சரி என்று அவர் அந்த எடுத்துக்கொள் போகிறோம், ஒன்று காஃபி, ஒன்று சர்க்கரை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டார். நாங்கள் மூணு பேர் இருக்கோம். மூணு காஃபின்னு சொன்னோம், ஒன்று சர்க்கரை இல்லாமல்னு சொல்கிறார். அங்கேருந்து கொண்டுட்டு வந்தவர் நாலு காஃபி கொண்டு வந்தார். ஏதுங்க மூணு தானே சொன்னோம். இல்லை, நீங்கள் மூணு காஃபி ஒன்று சர்க்கரை இல்லாமன்னா மூணு ஒன்றையும் கூட்டி நாலு கொண்டு வந்தா அப்படின்னார். இல்லை, நாங்கள் மூணு பேர் தானே இருக்கோம். அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அதான் நான் கொடுப்பேன் அப்படின்னார். அப்போ Prapanchan சொன்னார், இவ்வளவு நெருக்கமாக இருந்து நிற்கிற ஒருத்தர்கிட்ட கூட நம்ம சொல்கிறத சரியாக புரிஞ்சுக்க முடியாத சொல்ல முடியலையே, நம்ம எழுத்தை எத்தனை பேர் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னார். வாழ்க்கை அப்படிதான். ரெண்டாவதாக, பாரதிக்கு புதுச்சேரி புகலிடம் தந்ததை போல நாம் அதனுடைய கைமாறாக பிரபஞ்சனுக்கு தமிழ்நாடு புகலிடம் தந்திருக்கிறது. ஒரு கொடுக்கல் வாங்கல் தான். அதே போல் முன்னாடியே நம்ம பாரதிதாசனுக்கும் அந்த கடனை திருப்பி கொடுத்துட்டோம். அதனால் தமிழ்நாடு ரொம்ப வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இடமில்லை. நம்ம செய்ய வேண்டியதை செய்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் நான் பிரபஞ்சனுக்கு நிறைய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஏன்னா வழக்கமாக ஒன்று சொல்கிறாங்க, இந்த படைப்பிலக்கியவாதிகள் தான் தமிழை காப்பாற்றுகிறார்கள், தமிழை பேராசிரியர்களிடமிருந்து நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படி என்பதாக ஒரு குரல் எல்லா இடத்துலையும் இருக்கும். அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் என்ன, யாரை சொல்லி இவர்கள் சொல்கிறார்கள் என்று பார்த்தால் பாரதியாரை சொல்வார்கள், பாரதிதாசனை சொல்வார்கள். இவர்களெல்லாம் தமிழாசிரியர்கள். அப்படி முறையாக தமிழ் படித்த புலவராக இருந்த Prapanchan இந்த படைப்பிலக்கிய புலமைக்கும் அல்லது படைப்பிலக்கிய ஆக்கத்திற்கும் பாரம்பரியமான தமிழ் புலமைக்கும் ஒன்றும் பகைமை இல்லை, அது நவீன படைப்பிலக்கியத்தில் செழுமையை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டுங்கிறத சமீபத்தில் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அந்த வகையில் நாங்கள்லாம் பாரதிக்கு பிறகு, பாரதிதாசனுக்கு பிறகு பிரபஞ்சனுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
அப்புறம் அந்த படிப்பனுபவம், படைப்பனுபவம் இந்த ரெண்டையும் அவர் வந்து வாழ்நாள் முழுவதும் அவருடைய கவனமாக இருந்தார். சில பேர் படிக்கிறதை விட்டுருவாங்க, எழுத ஆரம்பித்த பிறகு படிப்பதை விட்டு விடுவார்கள். ஆனால் அவரை பொறுத்தவரை ரெண்டையும் கலந்து செய்து கொண்டிருந்தார். அது போலவே இந்த பொருளாதாரம் ஒரு தடை தடை என்று சொன்னார்கள். ஆனால் கவிதா பதிப்பகம் திரு சொக்கலிங்கம் சொன்னார், நேற்று அந்த அரசு மரியாதையோடு அவருக்கு நடந்ததை பார்க்கறதுக்காக போயிட்டு வந்தப்போ சொக்கலிங்கம் சொன்னார், திரு சொக்கலிங்கம் அவர்கள் பிரபஞ்சனை பற்றி நிறைய செய்திகள் தெரிந்தவர். அதில் ஒன்று சொன்னார், ரொம்ப தாங்க முடியாத சோகத்திலும் வறுமையிலும் பிரச்சனைகளிலும் அந்த காலத்தின் குரூரம் பிடிகளிலிருந்து அவர் தப்பிக்க முடியாத நெருக்கடி நேரங்களில் கை கொடுத்தவர் சொக்கலிங்கம், அதற்காக சொல்லவில்லை. அப்படியான நெருக்கடியான நேரங்களிலும் கூட என்னங்க பாரதியை விடவா நமக்கு இந்த சோதனை அப்படின்னு பாரதியை கையில் எடுத்துக்கிட்டார் பாருங்க. அது பிரபஞ்சனோடு நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. அப்புறம் வாழ்க்கைங்கிறது எதையாவது பிடிச்சிக்கிட்டு எதையாவது கட்டி போடுறது தானே இருக்குது. இந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அது புத்திக்கு கட்டுப்படாது. புத்தியால் நீங்கள் வாழ்ந்துட முடிய மாட்டேங்குது. எந்த தர்க்கத்திற்கும் அது வந்து கட்டுப்பட மறுக்குது. ஏதாவது யுக்திகள் கிடைக்குதா அப்படின்னு உத்திகளால் கொண்டு அதை கை கைப்பற்ற முடியுமான்னு பார்த்தா அதுலேயும் அடங்காமல் போகுது. அப்போ எங்கே எதில் பிடிச்சதை கட்டி போடுறதுன்னு தேடி தேடி பார்த்தார் Prapanchan. அதனால தான் எழுதிக்கிட்டு இருந்தார். அதனால தான் பல பேர் இப்போவும் எழுதிக்கிட்டு இருக்கணும்னு தோணுது. அப்புறம் கடைசியாக அவருக்கு வந்து தொண்ணூற்றி ஐந்தில் விருது கிடைச்சி சாகித்ய அகாடமிக்கு. அதுதான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கவிதா சொக்கலிங்கத்துக்கும் மற்றவர்களுக்கும் தெரியும். தொண்ணூத்தைந்துக்கு பிறகு பலருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறதுக்கு அவர் முக்கியமான காரணமாக இருந்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் காலங்களில் விருது கிடைத்தவர்கள் பட்டியலை பார்த்தா அதுக்கு Prapanchan முக்கியமான காரணமாக இருந்தார். தான் தான் விருது பெற்றார் என்பதல்ல, சக படைப்பாளிகள் கவனிக்கப்படாமல் இருந்த படைப்பாளிகளுக்கும் விருது வாங்கி தருவதில் ஆர்வமாக இருந்தார். இறுதியாக நண்பர்களே, அவர் சொல்லிட்டார், அவர் பத்து நிமிஷத்துக்குள்ளனாரு, நான் அஞ்சு எட்டு நிமிஷத்துலேயே முடிச்சிடுறேன்னு சொன்னார். நல்லது தான், நேரம் ஆகுது இல்லையா. அரச மரியாதை அரச மரியாதையோடு பிரபஞ்சனுக்கு பாண்டிச்சேரி செய்திருக்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், ஒரு ஏப்பா மூத்த அதிகாரி. அரசு மரியாதை ஒரு ஸ்டேட் ஃபியூனரல் யார் யாருக்கு கொடுக்கப்படலாங்கிறதுக்கு விதி இருக்குது, சரியா? அதில் இலக்கியத்திற்கு பங்களித்தவர்களுக்கும் கொடுக்கப்படலாம்னு விதி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் புதுச்சேரி தான் முதல்ல சொல்லியிருக்கு, சரியா? அதுக்கு நம்ம அதுக்கு பாராட்டுவோம் பாராட்டுவோம். கூடுதலாக Prapanchan ஒன்று செய்திருக்கிறார். பிரபஞ்சனுக்கு புதுச்சேரி அரசு மரியாதை செய்திருக்கிறது, அரசு மரியாதை. புதுச்சேரி அரசுக்கு Prapanchan தன் சாவின் மூலமாக ஒரு மரியாதையை சேர்த்திருக்கிறார். இந்திய அளவில் தமிழ் எழுத்தாளர்களை, உலக எழுத்தாளர்களை, அடடா ஒரு தமிழ் எழுத்தாளனுக்கு ஒரு அரசு மரியாதையா, இங்கே புதுச்சேரி நடந்திருக்கு பாரு என்று புதுச்சேரியில் இருந்த ஒரு அரசு, அந்த ஆட்சியில் உள்ளவர்களுக்கும் ஆளுநருக்கும் எதிலேயோ கருத்து முரண்பாடுகள். ஆனால் இந்த ஒன்றில் ஆளுநர் இசைவோடு அவர் புதுச்சேரி முதலமைச்சர் அதை அறிவித்து செய்து காட்டியிருக்கிறார். அதனால் இவர் அதுவும் கூட கொள்வினை கொடுப்பினை போல அரசு அவருக்கு மரியாதை செய்திருக்கிறது, அந்த அரசுக்கு இவர் மரியாதை செய்திருக்கிறார். சொன்னாங்க, பல பேருக்கு வந்து பொறாமையும் இறுதி கட்டத்தில் பாண்டிச்சேரி போய்விடலாமா என்ற ஆசையும் வந்திருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அங்கங்கே இருப்பவர்கள் அதை போலவே அரசு மரியாதையை கேட்கும்படியாக நாம் வற்புறுத்த வேண்டும். அரசாங்கம் என்பது ஒரு கருவிதான், அதை செயற்பட வைக்க வேண்டியது அந்த மூத்த அதிகாரி உட்கார்ந்திருக்க அவருக்கு தெரியும், செயற்பட வைக்க வேண்டியது மக்கள் தான். திரு ஜெயகாந்தன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்திற்கும் போனோம், இருந்தோம். ஆளுங்கட்சியிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வரவில்லை. இப்போது பரவாயில்லை, இவர் திரு சா கந்தசாமி அவர்கள் சொல்வதைப் போல வாழ்த்தாவது தெரிவித்தார்கள். அவருடைய மரணத்திற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த கரைவேட்டியை கட்டிய கிளைக்கழக செயலாளர் கூட வரவில்லை. ஆ பாருங்கள், இது ஒரு ஞானபீடம் பத்மபூஷன் விருது பெற்றவர். அப்படி இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவருக்கு இப்படி அந்த அரசு கொண்டாடி இருக்கிறது என்பது, நாம் அரசையும் கொண்டாடுவோம். இறுதியாக தொண்ணூற்றி ஐந்தில் பிரபஞ்சனுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்த போது அந்த கிடைத்த அந்த தருணம் இரு அந்த செய்தி அவரை எட்டிய தருணம் இருக்கிறதே, அப்போது என்ன நடந்தது என்று அவரிடம் கேட்டேன். சொன்னார். ரொம்ப சிறப்பாக கேட்பதற்கு இனிமையாக ரொம்ப பயனுடையதாக இருந்ததனால் அதை எனக்கு எழுதி கொடுங்கன்னு சொன்னேன். அவர் எழுதி கொடுத்தார். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அவர் விருது கிடைத்த போது தொண்ணூற்றி ஆறு ஜனவரி இதழில் கணையாழியில் அதை நாங்கள் பதிவு செய்தோம். அப்போ சொல்கிறார், அதை மட்டும் படிச்சுட்டு நேர்த்தியார். இது பேர் பிரபஞ்சனின் டைரி குறிப்பு. அந்த வெள்ளிக்கிழமை மாலை தேநீரை முடித்து கொண்டு படிக்கவோ எழுதவோ அமர்ந்திருந்தேன். மனம் எதிலும் பற்றி இருக்கவில்லை. என் லேட் என்னுடைய டேப்பில் மகாராஜபுரம் பாடிக்கொண்டிருந்தார். பாபநாசத்தின் நீ இறங்கா எனில் எந்த என்ற அடானா ஒரு குழந்தை மாதிரி சிரிக்கிற, கை நீட்டுகிற, எந்த ஜீவனுடனும் ஒட்டிக்கொள்கிற குட்டி ஜீவன். ரொம்ப சுலபமாக படியக்கூடிய ராகம் இது. சிவப்பு பட்டு தாவணியும் பாவடையுமாக வளைய வரும் சிறுமி மாதிரி பளிச்சென்று தன்னை அறிவித்து கொண்டு கை குலுக்கும் ராகம். பாட்டின் மத்தியில் எனக்கு தொலைபேசி, பாட்டு போயிட்டே இருக்க ஒரு தொலைபேசி. எதிர்முனையில் என் நண்பரும் பதிப்பாளருமான அகிலன் கண்ணன். தெரியுமா Prapanchan, சாகித்ய அகாடமி விருது பிடிஐ செய்தி வந்திருக்கிறது உங்களுக்குத்தான் என்றார்.
அவர் குரலில் இருந்தது மகிழ்ச்சியும் திருப்தியும், எதிர்பார்ப்பு நிஜமானதின் சுவடும். அந்த குரலை தொட்டு பற்றி கொண்டு நான் நின்றிருந்தேன். இந்த குரல் ஆலமரத்தின் விழுது, தாய் மரங்களை விழுந்து விடாமல் பற்றி நிற்கிற தாங்கிய விழுதுகள். எனக்கு விருது என்கிற சங்கதியை காட்டிலும் அந்த மனிதனின் குரலில் கல்யாண வாசல் பன்னீர் துளி மாதிரி படிந்து போய் இருந்த ஈரமே என்னை உலுக்கியது. அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு என் அறை மீண்டேன். என் அறை எண் முன்னூற்று மூன்று. நானோ வேறு ஏதோ அறையின் பூட்டில் என் சாவியை பொருத்தினேன். விடுதி பையன் என் ஞாபக பிசகை நையாண்டியோடு எடுத்துச் சொன்னான். என் அறையை தேடி பின் அடைந்தேன். பெரிய பயணம் இது. அவர் அறைக்கும் பக்கத்து அறைக்கும் பெரிய பயணம் இது. தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு தொலைபேசி வாழ்த்துகள். நேரில் வருகை தந்த நண்பர்கள், வாசகர்கள். சந்தோஷத்தை குபுக்கென்று உடைத்து கொண்டு குமிழிடும் ஊற்றுக்கு சமம் எனலாமா? சுற்றி தழுவும் குழந்தை எனலாமா? எனலாம். சட்டையின் வண்ணத்தை புகழும் சிநேகிதியின் பணிக்குரல் எனலாமா? எனலாம். என்னை நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். இப்போதும் இந்த நிமிஷத்திலும் எனக்குள் பரவசம் இல்லை. ஓ என்று கொக்கரிக்கவில்லை என் மனம். மாறாக மார்கழி மாசத்து காலை வானம் மாதிரி விவரிக்க முடியாத இன்பமும் துன்பமும் அற்ற ஸ்திதியில் இருந்தேன். நான் எதிர்பார்க்காத பல சாதனையாளர்கள் என்னை அழைத்து பாராட்டு தெரிவித்தார்கள். ஒரு வகையான குற்ற மனப்பான்மை என்னை குடைந்தது. தரமற்றதும் மேம்போக்கானதுமான பல பக்கங்களில் என் வாழ்க்கை சீரழிந்து போனது என் நினைவில் தோன்றி என்னை துன்புறுத்தியது. இந்த நேசமிக்க அருமையான ஆத்மாக்களுக்கு நான் எப்படி நன்றி உரைப்பது? நேற்றை விடவும் இன்றை விடவும் நாளை ஆகச் சிறப்போடு எழுதி அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதுதான் என்று அந்த கணத்தில் நான் தீர்மானம் கொண்டேன். மிச்சமின்றி என்னை நான் எழுத்துக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். நானும் என் எழுத்தும் பேதமற்று பிணைந்து விட வேண்டும். என்னை நான் வெறுமையாக்கி கொண்டு எழுத்துக்கு அடர்த்தி தர வேண்டும். என் டைரி குறிப்பில் இப்படி நான் எழுதி முடித்தேன். ஊரில் இருக்கும் என் மனைவி, என் குழந்தைகள் என்னிடம் பேசினார்கள். என் கடைசி மகன் ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்கி வரச் சொன்னான். அவன் பொருட்டு வீதியில் இறங்கினேன். மனிதர்கள் மனிதர்கள், தெய்வாம்சமும் மிருகாம்சமும் பிணைந்த மனிதர்கள். அவர்களுக்குள் நானும் எனக்குள் அவர்களும். என் அகம் களி கூர்ந்தது. ஆனந்தத்தை அந்த நிமிஷம் நான் அனுபவித்தேன். நோக்க நோக்க களியாட்டம். நான் மகிழ்ச்சியே என்று ஆகியிருக்கிறேன். Prapanchan சொல்லியிருக்கிறார், நான் வார்த்தைகளால் நிரம்பி இருக்கிறேன் என்று. அவருடைய வார்த்தைகளாலேயே இந்த நினைவேந்தலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.